Hi friends, Jasmine from Kanyakumari சேனல்லேருந்து நான் தான் ஜாஸ்மின். இது எங்களோட இன்ட்ரோ வீடியோ தான். நான் ஒரு மேரிட் பர்சன் தான். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. மூத்த பிள்ளை பேர் சாரா, ரெண்டாவது பிள்ளை பேர் சாலி. என் வீட்டுக்காரர் பேர் ஸ்டாலின். அவங்க வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க. நான் நர்சிங் முடிச்சிருக்கேன். ஆனால் வேலைக்கு போக முடியல சில காரணத்தினால. நான் இப்போ வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன். அந்த சேனல் பேர் தான் ஜாஸ்மின் ஃப்ரம் கன்னியாகுமரி. இதில் பார்த்தீங்கன்னாக்கி நிறைய ஃபுட் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய கன்னியாகுமரியில் உள்ள காரியங்கள் நிறைய போட்டிருக்கேன். நிறைய விலாக் வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் இப்போ ஷார்ட் பீரியடில் தான் ஓப்பன் பண்ணேன். எனக்கு வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் கிடச்சி பார்த்துடுங்க. என்ன உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு நிறைய தேவை இருக்குது. அதில் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி ஏதாவது வீடியோஸ் போடணும் அப்படி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அது கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவு ரீப்ளை பண்ணுவேன். ஆல்ரெடி என்ன நிறைய வீடியோஸ் கேட்டிருக்கீங்க, ஹோம் டூர் போடுங்க, உங்கள் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னா நான் அந்த வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட்டு நான் அப்லோட் பண்ணுவேன் கண்டிப்பாக. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த வீடியோக்கும் உங்கள் ரெஸ்பான்ஸ் எனக்கு வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி. பாய் பாய் சொல்லுங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் தம்பி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Subscribe.
<laughs>